வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி முக்கிய செய்தி வேறு. ஏன்னா செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட 15 மாதத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்து ஜாமீன் கிடச்சிருக்குது. அதை பற்றி அதில் என்ன கண்டிஷன்ஸ் போட்டிருக்கிறாங்கன்னா, இது இடி ஆஃபீஸ்க்கு திங்கக்கிழமை, அதாவது அமலாக்கத்துறை ஆஃபீஸ்க்கு வந்து திங்கக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் போய் நேரில் போய் கையெழுத்து போடணும். 25 லட்ச ரூபா 2 பேர், ஒருத்தரும் 25 25 லட்ச ரூபாய்க்கு ஷூரிட்டி கொடுக்கணும். அமலாக்கத்துறை மற்றும் விசாரணை நீதிமன்றம், அதாவது கோர்ட்டு, ட்ரையல் கோர்ட்டில் வந்து விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். வெளிநாடு செல்லக்கூடாது. வழக்கின் சாட்சிகளை கலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரி நிபந்தனை போட்டு ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 15 மாதத்துக்கு மேலே கொடுக்கல, அதாவது 471 நாட்கள். சரி, இப்போது சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு சமீப வழக்குகள் எல்லாத்துலேயுமே தெளிவாக bail is rule, jail is exception. அப்படின்னா என்ன? அடிப்படை உரிமை. அதாவது ஒரு வெறும் விசாரணை கைதியாகவே ரொம்ப நாள் வச்சுருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது நியாயமான தாத்பரியம். ஏன்னா நீங்கள் விசாரணையும் நிதானமாக எழுப்பீங்க, வருஷக்கணக்கு 10 வருஷம் ஓடும், விசாரணை கைதியாக உட்காந்துட்டு இருக்க முடியாது. தண்டனை காலத்தை விட அதிகமாக விசாரணை கைதியாக இருக்கிற மாதிரி கொடூரங்கள்லாம் நம்ம நாட்டில் இருக்குது. இப்போ அதான் புதிய சட்டத்தில் வந்து இந்த என்ன குற்றச்சாட்டுக்கு அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்களோ அந்த குற்றச்சாட்டுக்குரிய தண்டனையில் 3ல் 1 பங்கு விசாரணை கைதியாக இருந்தாலே வெளியே வரலாங்கிற மாதிரி இப்போ புது சட்டம்லாம் கொண்டு வந்துருக்கிறாங்க. அதெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம நாட்டினுடைய சட்ட நடைமுறைகள் தாமதமாகிறது ஒரு காரணம், விசாரணையும் தாமதமாகுது. அதனால் இது நியாயமானது தான். ஏன்னா ஒரு தீர்ப்பு கோர்ட்டு வந்து குற்றவாளியின் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே பத்திரிகைகளோ அல்லது நம்ம மாதிரி பேசுகிறவங்களோ ஒரு குற்றவாளி ஆக்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவருங்கிறது நியாயமானது, கடுமையான குற்றம் அது. செந்தில் பாலாஜி மேலே உள்ள குற்றம் வந்து மிக மிக கடுமையான குற்றம். ஊழல் மட்டும் கிடையாது, அதில் நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் பெயில் கிடைச்சது கரெக்டானது தான், சட்டப்படி அது கரெக்டு தான். இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜிக்கு 471 நாட்களுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு சுப்ரீம் கோர்ட் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதிச் செயல்கள் 15 மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளியே வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என்று வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிதுன்னு சொல்லியிருக்கிறார். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, இவருக்கு ஜாமீன் தான் கிடச்சி வெளியே வந்திருக்கிறார். அமலாக்கத்துறை ஆஃபீஸ்க்கு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் கையெழுத்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க விசாரணைக்கு ஒழுங்காக ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன இவர் உறுதியை குலைக்கிறதுக்கு குற்றச்சாட்டு. இதில் இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, ஸ்டாலினே எதிர்கட்சியில் இருக்கையில் இந்த மனிதர் ஆளுங்கட்சியில் இருந்தார். இவரை எதிர்த்து இவருடைய ஊழலை பற்றி பேசியவர் தான். இதே ஊழலை இந்த போக்குவரத்து துறையில் வேலைக்காக பணம் வாங்கினதுங்க பற்றி ஸ்டாலினே பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் பேசின ஊழல் இவங்க பக்கம் இவர் கட்சி தாரண உடனே அவர் புனிதராக மாறுறாருன்னு அவர் காட்டுற ட்ரை பண்ணுறாரு. என்ன பண்ணுறது, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் என்ன தியாகம் பண்ணிட்டு வந்துட்டாருன்னு எனக்கும் தெரியலை. இத்தனை தடவை கோர்ட்டில் முயற்சி பண்ணி ஒன்றுமே நடக்கலை. இப்போவும் ஜாமீன் கிடைச்சதுக்கு ஒரே காரணம் விசாரணை மற்றும் ட்ரையல். அதாவது கீழ்கோர்ட்டில் வந்து விசாரணை நடத்துறது வந்து கோர்ட்டினுடைய நடைமுறை வந்து நாட்கள் அதிகமாகுது. அதனால் இவர் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத, அதாவது பெயிலில் இருக்கலாம், பட் ஒழுங்காக போய் கோர்ட்டுக்கு அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கருத்து. சரி, அப்படி இருக்கையில் இதில் என்ன பெரிய தியாகம் செஞ்சுட்டார்? அதாவது ஊழல் குற்றச்சாட்டில் ஜெயிலுக்கு போயிட்டு 1.5 வருஷம் 15 மாதத்துக்கு மேலே வெளியே வர முடியாமல் கோர்ட்டு வந்து ஜாமீனை பூரா ரிஜெக்ட் பண்ணி கடைசியில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஏன்னா சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் சாட்சியை கலைக்கக்கூடாது, ஒழுங்காக விசாரணை அட்டன் பண்ணியான்னு சொல்லி கொடுக்குற கேஸ்க்கு இதில் வந்து இவர் பெரிய தியாக செம்மல்னு காட்டுறது வந்து ஒரு விசித்திரமானது. இதுதான் திராவிட மாடலுடைய தாத்பரியமோ என்னவோ நமக்கு புரியலையா. இருந்தாலும் முதலமைச்சர் சொல்லியிருக்கனால அதை என்னன்னு பார்த்து அதை நாம் என்னவென்று ஆராய முற்பட்டேன், முடியலை எனக்கு. இதில் தியாகம் என்ன இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஒருவேளை இவர் ஊழல் குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்படாமல் இவர் முழுக்க முழுக்க விடுதலை ஆனார் என்றால் அதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா இவர் கோர்ட்டில் கொடுத்துருக்கதை நாங்கள் பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டோம்னா பணம் வாங்கினதை உண்மைன்னு ஒத்துக்கிடுறாங்க. அந்த மாதிரி கேஸில் வந்து தப்பிக்கிறதுங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர் வந்து நாங்கள் வேலைக்குன்னு பணம் வாங்கலாம், திருப்பி கொடுத்து செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா கடன் வாங்கி திருப்பி கொடுக்கல, லஞ்சம் வாங்கினது அதை திருப்பி கொடுத்து செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இவர் ஃபைல் பண்ணார், அஃபிடவிட் ஃபைல் பண்ணாருன்னா செய்திகளில் வந்தது. இது வந்து இது ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ் மாதிரி. இவரே நான் வாங்கிட்டேன் நான் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்கிறது வந்து அப்போ லஞ்சம் வாங்கினதுக்கு அது குற்றம், அதுக்குரிய சரி இவர் மட்டும்தானே வாங்கியிருக்காருன்னா ஒவ்வொருத்தரையாக பிடிக்க வேண்டியது, வேறு வழி இல்லை. இப்போ இந்த மணி லாண்ட்ரிங் கேஸ், அதாவது பணம் தவறான பரிவர்த்தனை பண்ணுறத கேஸு அந்த சட்டம் வந்த பிறகு தான் இதனுடைய கடுமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஆட்கள் அதுக்கும் வழி பார்த்தாலும் பார்ப்பாங்க. அதாவது மணி லாண்டரிங் இல்லாமல் கொள்ளையடிக்கிறது எப்படிங்கிறத பார்க்குறதுக்கு, ஏன்னா ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் வந்து வேறு பேரில் பினாமினால் அனுப்புனா தானே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எதை யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எப்படின்னா, கள்ளம் பெருசாக காப்பாம் பெருசான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி. சரி, இதில் திமுக கட்சி வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க. எதுக்காக? ஜாமீனில் வந்தது தான், குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லைன்னு வரல. என்ன, அதை விட ஆர்எஸ் பாரதி திமுகவினுடைய இவர் வாயை திறந்து பேசினார்னாலே உங்களுக்கெல்லாம் தெரியும் எந்த அளவுக்கு பேசுவார்னு. அவர் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராவதற்கு எந்த தடையும் இல்லை. உண்மையிலே கோர்ட் வந்து நீ அமைச்சராகக்கூடாதுன்னு சொல்லலை, ஒத்துக்கிறேன். ஆனால் அமலாக்கத்துறை வேண்டுமென்றே இழுத்தடித்தார்கள். என்ன இழுத்தடித்தாங்க? நீங்கள் கேஸை நடத்த விடாமல் முடிஞ்ச அளவுக்கு டிலே பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண மாற்றி மாற்றி அதுக்கு என்ன இதுக்கு என்ன விளக்கம் கேட்டே கேஸ் போட்டுக்கிட்டு இருந்த உங்கள் சைடை விட்டுட்டு அமலாக்கத்துறை இழுத்தடிச்சாங்களாம். பாரதிய ஜனதா கட்சியினர் இனிமேல் திருந்த வேண்டும். என்ன கெட்டு போயிட்டாங்க? என்ன வாதம் இது? அவர்கள் அரசியல் தலைவர்கள் மீது போட்ட வழக்குகளில் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஜாமீனில் விடுதலை செய்துள்ளது. ஜாமீனில் விடுதலை செய்துள்ளது, உடனே கிடையாது. உள்ளே போன உடனே நீ ஜாமீனில் போன்னு சொல்ல, 1.25 வருஷத்துக்கு மேலே உள்ளே இருந்த பிறகு இப்போ கேஸ் நடக்குது, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு, இது சட்ட நடைமுறை. இதில் என்ன பெருமையாக பேசுறதுக்கு என்ன இருக்குது? சுப்ரீம் கோர்ட் வந்து சட்டப்படி பண்ணியிருக்கிறாங்க. சட்டப்படி இனி எதுவும் இப்போ கேஸுக்கு இடைஞ்சல் இல்லாமல் விட்னஸ்களை சாட்சிகளை கலைக்க முயற்சி பண்ணாமல் போய் திங்கள் வெள்ளிக்கிழமை போய் கையெழுத்து போட்டு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் கொடுத்துட்டாங்க, அதனால் இவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெருமைப்படுறாருன்னு இதில் பாஜக திருந்தன் வேறு ஒரு பெரிய வாதங்கள் வச்சிருக்கிறாரு. ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். இன்னொருத்தர் ஜால்ராக்கள் எல்லாம் இந்த மாதிரி ஜால்ரா பண்ணுறதுல வந்து ஜவஹர்லா என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, அரசியல் சதிகளை முறியடித்து சட்ட போராட்டத்தால் சிறை மீண்ட செந்தில் பாலாஜி. என்ன சிறை மீண்டார்? ஜாமீனில் வந்திருக்கிறாரு 471 நாளைக்கு அப்புறம். ஒரு அதாவது வடிவேலு காமெடி தான் ஞாபகம் வருது. இன்னுமா இந்த ஊர் நம்மளை இந்த நம்பிக்கிட்டு, ஏன்டா இன்னுமா நம்ம இந்த ஊர் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்குன்னு ஒரு படத்தில் சொல்லும்போது அது அவங்க விதி அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி நடைமுறைகள் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கேஸ் முடியணும். இவங்களுக்கு திராவிட மாடல்னு பெருமைப்பட்டுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஜாமீனில் வந்ததுக்கே என்னமோ சட்டத்தில் ஜெயிச்சிட்ட மாதிரியும், நார்மலாகவே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு தப்பிச்சு ஓடுறதுக்கு உண்டான ஆள் இவர் தப்பிச்சு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருந்தால் விட மாட்டாங்க. அப்படி சில கண்டிஷன்ஸு.
இல்லை இது இவர் வெளியே போனால் அச்சுறுத்தல் அதிகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விட மாட்டாங்க. அந்த மாதிரி சில இதுகளுக்கு தவிர்த்து ஜாமீனில் விடுறதா ரூலு. அப்படி இருக்கையில் இதில் பெருமை இந்த அளவுக்கு திமுக துள்ளுறது வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. திராவிடர் மாடல், நம்ம அதை சரின்னு கேட்டுக்கிட்டு தான் போகணும், வேறு என்ன பண்ணுறது? சரி, இன்னொரு வட இந்திய திமுக நான் சொல்கிறது வந்து கெஜ்ரிவால். அவர் வந்து இப்போது வெளியே வந்தவுடனே அவர் சிஎம் ஆஃபீஸ் பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி தான் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது சுப்ரீம் கோர்ட்டு. அவர் இப்போது ஆம் ஆத்மி கட்சியில் சரி அப்போ ஒன்றும் சிஎம் சேரில் உட்கார முடியாது, ஃபைலை பார்க்க முடியாதுன உடனே அங்கே இருந்து என்ன பேருக்கு வேணால் சிஎம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கலாம்ங்கிற நிலைமை இருந்தால் பார்த்துட்டு அவர் அதிஷி அப்படிங்கிற பெண்மணியை அவருடைய துறை அவருடைய அரசில் மந்திரியாக இருந்த அம்மையாரை முதலமைச்சராக மாற்றி போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து ரோட்டில் சாலை பகுதியை வந்து ரிவ்யூ பண்ண போனாங்களாம், எப்படி நடக்குன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நிருபர்கிட்ட பேசுகிறாரு, நான் பாஜக மூத்த தலைவர் ஒருவரை சந்தித்தேன். நான் அவரிடம் என்னை கைது செய்தால் பாஜகவுக்கு என்ன லாபம் என்று கேட்டேன். என்னமோ பாஜகவுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் உள்ள கட்சி சண்டையில் அரெஸ்ட் பண்ணவில்லை, இவர் பண்ணது ஊழல். இவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு வந்து மதுபான கொள்கையில் கோடிக்கணக்கில் அடித்து அதை ஹவாலா மூலம் பணத்தை கோவா பஞ்சாபுக்கு அனுப்பிவிட்டு தேர்தல் செலவுக்கு பயன்படுத்தினாங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதை விட்டுட்டு பிஜேபிக்கும் இவருக்கு ஏதோ கட்சி சண்டையில் போய் இவர் மேலே அவங்க கேஸ் போட்ட மாதிரியும், இன்னும் சொல்லப்போனால் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்து பேசியது காங்கிரஸ். இப்போ அவங்க கூட்டணி போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். அப்படி இருக்கையில் இது என்ன பிதற்றலான வாதம் அப்படி சொன்னாங்கன்னா, அவர் கூறியது என்னை திகைக்க வைத்தது. என்ன கூறினாரா, டில்லி அரசை கவிழ்க்க கைது செய்ததாக கூறினார். அதாவது இவரை கைது பண்ணிட்டா டெல்லி அரசு கவுத்துருவாங்களாம். நீ உள்ளே இருந்துக்கிட்டு ஆட்சி பண்ணணும்னு அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருந்த மனிதர் பேசுகிற விவஸ்தை இல்லாத பேச்சு. கோர்ட்டில் போய் நான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிவிட்டு வெளியே வந்தால் அது கெட்டிக்காரங்க. ஏன்னா நம்ம நாட்டு சட்டத்தில் வந்து குற்றவாளியை தண்டனை, அதாவது குற்றஞ்சாட்டப்பட்டவர்களை தண்டனை பெறுவது வந்து 100க்கு 100 நம்ம நாட்டில் பாதி கூட நடக்கிறதில்ல. இதில் 2G ஊழல் ஒரு முக்கியமான கேஸு. அந்த கேஸில் தவறு நடந்திருக்குன்னு சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட்டே வந்து லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் லோயர் கோர்ட்டில் இவங்க வந்து இல்லை அவங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லி வெளியே வந்திருக்காங்கிறது, அதை குற்றத்தை நிரூபிக்க முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சட்டத்தினுடைய குறைபாடுகள்னு அதை எடுத்துக்கணும். இப்போ ஹைகோர்ட்டில் கேஸ் நடக்குது, என்ன நடந்தது இனிதான் அது பார்க்கணும். ஆனால் அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டு லைசன்ஸ், அப்போது குற்றமே நடக்கலைன்னா எதுக்கு சுப்ரீம் கோர்ட் லைசன்ஸை கேன்சல் பண்ணாங்க?
ஒரு விசித்திரமான தீர்ப்பு வந்தது. ஸோ அதனால் இவங்க கோர்ட்டு, சரி கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டு இப்போ அப்பீல் கோர்ட்டு, இப்போ ஹைகோர்ட்டு போயிருக்கிறாங்க, கேஸ் நடக்கு, பார்க்கலாம் எப்படி வருகிறார்கள் என்று பார்ப்போம். அந்த மாதிரி இந்த மனிதர் கேஜ்ரிவாலும் கோர்ட்டுக்கு போய் நான் குற்றவாளி இல்லை என்று ப்ரூவ் பண்ணி வெளியே வந்தாருன்னா பாராட்ட வேண்டியது. ஏன்னா இவ்வளோ ஊழலில் இவர் நேரடியாக சம்மந்தப்பட போல இல்லை போல், மற்றவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க, இவர் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட்டிருக்கிறாருன்னு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் கட்சி தலைவர் இவர், அந்த கட்சிக்கு தான் பணம் வாங்குறாங்க, அவர் ஏன் பாக்கெட்லேருந்து எடுக்கலைங்கிறாரு. இது என்ன பெருமையான வாதம்னு எனக்கும் தெரியலை. அப்போது வேற ஒரு பினாமியை வச்சு வாங்கிட்டாங்கன்னா லஞ்சம் வாங்கலாம்னு அர்த்தமா? என்னென்னமோ பிதற்றலுக்கு அளவு இல்லாத இந்த மனிதர் வந்து ஊழலுக்கு எதிர்ப்பாக கோஷம் போட்டு நல்ல மனிதர்கள், ஊழல் செய்யாத மனிதர்களையும் ஊழல் குற்றச்சாட்டு பண்ணி கோர்ட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி கூத்தடித்த மனிதர், தன்னை ஒரு அனர்கிஸ்ட், அராஜகவாதின்னு பெருமைப்பட்டு சொல்லி பெருமைப்படுற கிரேட் ஃபெலோ இந்த ஆள் இந்த மாதிரி உளறிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன ஒன்று சொல்லலாம் இவரை பற்றி, தேர்ந்த அரசியல்வாதியாக மாறிவிட்டார். எப்படி? பொய் நிறைய பேசுகிறார். அரசியல்வாதிகள் இப்போ உள்ள கான்டெம்பரரி பொலிட்டீஷியன்ஸ், இந்த காலகட்டத்தில் உள்ள அரசியல்வாதிகள் பொய் சொல்வதற்கு தயங்குவதில்லை. அதை வந்து கற்றுக்கிட்டாரு. அடித்து விட வேண்டியதான் என்ன வேணாலும். ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது டெல்லி மக்களை பற்றி அவருக்கு ஒரே விடிய நைட்டும் பகலும் சிந்தனையாக. வெளியே வந்தவுடனே ரோட்டை பார்க்க போயிட்டார். 4 நாளாக ஒன்றும் தெரியலை, ஒரு வாரம் 10 நாளாக தெரில, இப்போது ரோட்டுக்கு வந்திருக்கிறாரு. என்ன சொல்ல வரேன்னா, பொய் பேசுவதெல்லாம் பொய். சரி, இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த மதுபான கொள்கை இவர் அரெஸ்ட் பண்ணது தவறு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்னு சொல்லிடுச்சு. சட்டப்படியே கைது நடந்தது என்று சொல்லிவிட்டது. ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா விசாரணை நேரமாக நாளாகுது, அதனால் சாட்சியை கலைக்கூடாது, எல்லா கண்டிஷனும் சிஎம்மாக இருக்கக்கூடாதுங்கிற அளவு சொல்லி, அதாவது சிஎம்மாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, சிஎம்மாக நீ ஃபைலில் கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? சிஎம் ஆஃபீஸ் நீ போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லி தான் ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க ஒழிய உன்னை அரெஸ்ட் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலை. கோர்ட்டு வந்து கேட்கும்போது இவர் வந்து என்னை கைது பண்ணதே தப்பு அப்படின்னு தான் கேஸ் போட்டார். அது எடுபடலை, அது நோன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ண சரிதான்ட்டாங்க. இவ்வளவு நடந்த பிறகும் அந்த கேஸ்லையும் பிரைமா ஃபேஸ எவிடன்ஸ் இருக்குது, தவறு நடந்ததுக்கு பணம் 380 கோடி ரூபா ஏதோ கணக்கு கோர்ட்டு சொன்னது. அந்த மாதிரி அன்டியூ லாபம், அதாவது தேவைக்கு அதிகமான லாபம் வந்து இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நடந்திருக்குங்கிறதையும் ஒரு வாதம் வந்திருக்குது. கோர்ட்டு சொன்ன வாதங்கள், வார்த்தைகள். ஏன் அந்த கட்சி மேலே கேஸ் போடலை அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேட்ட பிறகு தான் விசாரணை அமைப்புகள் வந்து ஆம் ஆத்மி கட்சியையும் இழுத்து கொண்டு வர ஆரம்பித்தாங்க. இவ்வளவு நடந்த பிறகும் அவர் ஏதோ இவர் ஜெயிலுக்கு போனால் ஆட்சியை கவிழ்த்தரலாம்னு சொல்லிட்டு இவர் மேலே போய் கேஸ் போட ஒரு விவஸ்தை வேண்டாம். ஆகையினால் வட இந்திய திமுக என்று நாம் பார்க்கும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் தேர்ந்த அரசியல்வாதி ஆகிவிட்டார் என்று கூறிக்கொண்டு நன்றி. மற்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.